கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
மறுபிறவின்றாங்க இல்லையா?
ஆமாம், இருக்குது.
மறுபிறவி அதுக்கு உண்மை நிலையை சொல்ல முடியுமா?
உண்மை நிலைனா
அதனுடைய ப்ரூஃப்
நானே ப்ரூஃப் தான். போன வாட்டி பைலட்டாக இருந்தேன், என்ன செய்யலாம்?
அப்படின்னு சொல்லிக்கலாம். அது உண்மை நிலையை பற்றி அறிகிற மாதிரி ஒரு
போன வருஷம் என்ன பண்ணியிருந்தீங்க இந்த தேதியில்? போன வருஷம் ஆ
நான் வெறும் அடையாளப்படுத்தியிருப்பேன், வெறும் அடையாளப்படுத்தியிருப்பேன்.
போன வருஷம் இந்த தேதியில்,
இந்த தேதியில் எனக்கு அது நம்பிக்கை இல்லை. போன பிறவின்றது ம்
போன வருஷம் போன பிரிவை பற்றி பேசலை நான். போன வருஷம் இந்த தேதியில் என்ன பண்ணீங்க?
போன வருஷம் இந்த தேதியில் என்ன பண்ணி இது எனக்கு நினைவில்லை,
ஏன் இல்லை
ஞாபகம் வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
வச்சு இல்லை. அதே மாதிரி தான் பிறவி ஞாபகம் வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் யோக சாதனை பண்ணுறவங்களுக்கு வரும் சில பேருக்கு நிச்சயமாக பிறவி இருக்குது. நீங்கள் க கையாட்டி தான் நடக்கிறீங்களா, காலாட்டி நடக்கிறீங்களா?
ரெண்டுமே தான்.
ஏன் கையாட்டுறீங்க காலாட்டும் போது?
அது ஒரு விசை வேகம் தேவை,
கிடையாது. ஜென்ம ஜென்மமாக நீங்கள் நாலு காலில் நடந்தீங்க, அதனால் உங்களுக்கு கையும் சேர்ந்து ஆடுது. கை கட்டின்னு கூட நடக்கலாம். ஒன்றும் இசை வேகம்லாம் தேவையில்லை. கை கட்டி நடக்க முடியாதா? நான் நடந்து காட்டலாமே. சும்மா நீங்களே நடந்து பாருங்க, கை கட்டி நடக்கலாம். இசை வேகம் தேவைப்படுதா, நான் பேலன்ஸ் தேவைப்படுதா? நான் அதெல்லாம் கிடையாது. அப்படின்னா நீங்கள் கையில் அது ஒரு நடக்கவே மாட்டாருன்றீங்களா என்ன?
வேகம் வராது, பேலன்ஸ் வராது.
ஏன் வராது? யார் சொன்னா?
கையில் இல்லாதவங்க ரன்னிங்கில் ஓட முடியுமா?
கால் இல்லாதவங்களே ஓடிக்கிறாங்க. ஒரு கால் இல்லாதவங்களே
போட்டியில் கலந்துக்க முடியுமான்னு கேட்குறேன்.
கலந்துக்கிறாங்க. ஒரு கால் இல்லாதவங்களே என்னங்க சொல்கிறீங்க? அந்த ஒரு வி மாதிரி ஒரு இது என்னப்பா? இல்லை, ம மலையில் யாருனாரு ஒருத்தர் டென்னிஸ் எங்களா யாரோ ஒருத்தர் பாதிக்கப்பட்டவர் தானே, ஹேண்டிகேப் தானே அவர். என்னப்பா பாரு, அவங்களுக்கு என்ன நடக்குது?
பேரா ஒலிம்பிக் நடக்குது.
அதெல்லாம் இல்லை பிரச்சனை. நீங்கள் கீழே விழுந்த மாதிரிலாம் கனவு கண்டுக்கிறீங்களா? திடீர்னு பள்ளத்தில் அடி உண்ட மாதிரி
கணம் கட்டியிருப்பேன்.
நிறைய பேர் கண்டிருப்பீங்க. திடீர்னு பத்து அப்புறமா என்ன இதெல்லாம் என்ன இதெல்லாம் என்னங்கய்யா?
போராடுற மாதிரிலாம் கணக்கு.
நீங்களே யோசித்து பாருங்கள், உங்களுக்கே புரிஞ்சிடும். தீவிரமாக யோசிங்க, இன்னும் கூட தெளிவாகவே கண்டுபிடிப்பீங்க. போன வருஷமும் நீங்கள் உயிராந்திருப்பீங்க, செயல்பட்டிருப்பீங்க, நினைவில் வச்சிக்கல. ஆனால் நீங்கள் முதல் முதல்ல உங்கள் காதலி கொடுத்த முத்தத்தை ஞாபகம் வச்சுக்கிறீங்க தானே? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு பொம்பளையை சந்திச்சிங்க, இல்லை ஒரு பொண்ணை சந்திச்சிங்களே, ஞாபகத்தில் இருக்கும். வெளியே சொல்ல வேணாம், இருக்குது தானே. எத்தனை பெண்களை கடந்திருப்பேன் ஞாபகம் இருக்குமே.
சீரியஸான மேட்டர்லாம் என்ன பண்ணி வச்சுக்கிறீங்க? ஸ்டோர் பண்ணுறீங்க. மற்றதெல்லாம் சாதாரணமாக்கிட்டீங்க. எப்போனா முதல் முதல்ல பிரியாணி சாப்பிட்டுருந்தீங்கன்னா ஞாபகம் இருக்கும். ஒரு பாட்டு வரும், முதல் முத்தத்தையும் முதல் காதலையும் மறக்க முடியாது மகளே. ஜென்மலாம் இருக்குது சாமி, நினப்பில் இருக்குது. உங்களுக்கு ஆப்ஜெக்ட் எவிடன்ஸ் எடுக்க முடியல. ஒரு கால் நான் இன்னும் கொஞ்சம் நான் வளர்ந்து போனேன்னா ஆப்ஜெக்ட் எவிடன்ஸ் எடுத்து காட்டுறேன். கடவுள் எனக்கு வாய்ப்பு கொடுத்தா சரி. அதுக்கு ஏற்கனவே இருக்குது. காந்தியெல்லாம் ப்ரூவ் பண்ணி வச்சுக்கிறார். எட்டு வயசு சிறுமி ஒன்று பக்கத்து ஊரில் போய் அந்த கதையெல்லாம் யூடியூப்பில் இருக்குது, போய் பாருங்கள். பேர்லாம் சொல்லி எங்கள் இது என் கணவர், இது எங்கள் அப்பா, வயசானவங்களெல்லாம் பார்த்து சொல்லியெல்லாம் ஒரு கதை சொல்லி வச்சுது. ஒத்துக்க முடியலன்னா ஒன்றும் செய்ய முடியாது. போன வருஷம் நீங்கள் உயிராந்தீங்க, அது ஒத்துக்க முடியும் தானே உங்களால். நான் ஒன்றா அந்த நேரத்தில் எங்கன்னா இருந்திருந்து உங்களுக்கு சிசிடிவி ஃபுட்டேஜ் போய் பார்த்து, இல்லை எங்கன்னா டேட்டா எங்கன்னா இருந்தீங்கன்னா, சினிமா தேட்டருக்கு போயிருந்தீங்கன்னா, டிக்கெட் வாங்கியிருந்தீங்கன்னா, இப்போது ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி நான் வாழ்ந்ததுக்கான எவிடன்ஸ் இருக்குது. சிறைச்சாலையில் போய் பார்த்தீங்கன்னா இன்னும் நோட்லாம் பண்ணி இந்த மாதிரி ஒருத்தர் வந்தார் அப்படின்னு பதிவு பண்ணி வச்சுருப்பாங்க. செவன் எழுபது நாள் நான் வந்து புழல் சிறையில் இருந்துக்கிறேன், எவிடன்ஸ் இருக்குது எனக்கு. என்ன சொல்கிறது, ஏன்னா டைரி கீரி எழுதி வச்சு நானே எழுதினேன்னு வைங்க. சிறைச்சாலையில் போய் ஹிஸ்ட்ரியில் போயிட்டு ஒரு பத்து வருஷமாக யார் யார் வந்துக்கிறான், எத்தனை கைதி என்ன ஒரு லிஸ்ட் எடுத்தீங்கன்னு வச்சுங்க. அதில் குண்டாஸ் போட்டவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மள ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு சொல்கிறேன். இந்த சர்ச்சைக்கு ஃபில்ட்ரு போடுவீங்கல்ல, புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்ட்டு? எப்படி ஜென்மத்துக்கெல்லாம் ஒரு நினைப்பு இருக்குது. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.